சூனியம் வைக்கிறதுக்காக இருபத்தி ஒரு லட்சம் அனுப்பின நபரையும் நான் உங்களுக்கு சூனியம் வச்சு தரேங்க அப்படின்னு சொல்லி அந்த இருபத்தோரு லட்சத்தை பெற்ற நபரையும் சேர்த்து காப்பு போட்டு லாக்அப்ல கம்பி எண்ண வச்சிருக்காங்க போலீசார். இதற்கு பின்னாடி என்னதான் நடந்துச்சு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கேரளாவை பூர்வீகமா கொண்டவர் தான் ரகு அப்படிங்கிறவர். இவர் தற்பொழுது சென்னையில வசித்து வராரு. வசித்து வருவதோட மட்டும் இல்லாம சூனியம் வைப்பது, மாந்திரிக வேலைகள் போன்ற விஷயங்கள் எல்லாமே இவர் ஈடுபட்டு வராரு. இது ஒரு புறம் இருக்க சைட்ல இன்னொரு ஒரு பிசினஸையும் பார்த்துட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா ஒரு யூடியூப் சேனலை தொடங்கி அதன் மூலமா மாந்திரிகம் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு வீடியோவாக பதிவிட்டு யூடியூப்ல எல்லாத்தையுமே இவர் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டும் இருக்காரு. இதன் மூலயமா ரகு அவர்கள் பல பேர் கூட கான்டாக்டை பில்ட் பண்ணி தன்னுடைய பிசினஸை விரிவுபடுத்திட்டு இருக்காருன்னே சொல்லலாம். இவர் வந்து நிறைய இடங்களுக்கு போயிட்டு அவங்களுக்கு யாராவது பிடிக்காதவங்க இருந்தாங்கன்னா அவர்களுக்கு சூனியம் வைக்கிறது இது போன்ற விஷயத்துல எல்லாமே ஈடுபட்டு இருக்காரு. அதற்கு ஃபீஸை வந்து தன்னுடைய கூகுள் பே அக்கௌண்ட் மூலயமா மட்டும்தான் இவர் வந்து பெரும்பாலும் கிரெடிட் செஞ்சுப்பாராம். இந்த நிலையில தான் பெரம்பலூரை சேர்ந்த ரமேஷ் அப்படிங்கிறவர் இந்த மாந்திரிகம் செய்யறதுக்காக வந்திருக்கார். வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் வீட்டுக்கு பக்கத்துலயே சிபி அப்படிங்கிற ஒருத்தர் வசித்து வராரு, எனக்கு அவரை சுத்தமா பிடிக்காது, நீங்க தான் அவருக்கு வந்து சூனியம் வச்சு எப்படியாச்சும் அவரை கொலை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சொன்னதோட மட்டும் இல்லாம அதற்கு கூலியாக கிட்டத்தட்ட இருபத்தோரு லட்சம் ரூபாயை அந்த மாந்திரிகருக்கு கூகுள் பே மூலியமா அனுப்பி வச்சிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த சிபி அப்படிங்கிறவரு தனக்கு சூனியம் அவர் வச்சிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்ச உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில போலீசாருமே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ரகுவையும் ரமேஷையும் கையும் களவுமாக பிடிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து போலீசார் சொல்லும்பொழுது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க தொடர்ந்து விசாரணையானதை மேற்கொண்டுட்டு தான் வரோம். ஆனா தனக்கு பிடிக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு நபரை கொலை செய்யறதுக்காக இவர் இருபத்தோரு லட்சம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது நிஜமாவே எங்களுக்கே ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீசாரினுடைய தரப்புல இருந்து சொல்லப்படுது. மக்களிடையே நிலவி வரும் மூட நம்பிக்கைகளை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தோட ஒவ்வொரு கும்பலும் எங்கோ ஒரு மூலையில செயல்பட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தற்பொழுது நிரூபிக்கும் வகையில தான் இந்த சம்பவமும் தற்பொழுது அரங்கேறி இருக்கு.